ஸோ இந்தியாவில் இருக்கிற டாப் எலக்ட்ரிக் பிராண்ட்ஸான ஓலா அண்ட் சிம்பிள் ஒன், அதாவது வராத சிம்பிள் ஒன், இவங்களுமே 8 இயர்ஸ் வாரண்டி வரைக்கும் கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஓலா வந்து அதிக சேல்ஸில் இருக்கிறதுக்கு மெயின் காரணம் யூசர்ஸ் மத்தியில் இருக்கிற ஒரு நம்பிக்கை என்னென்னா 8 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் நான் அந்த வண்டியை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற ஒரு விஷயந்தான். ஸோ ஏத்தர் தான் வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ஸ்டார்ட் அப்பில் ஒரு பயனியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட 2016லேருந்து இவங்க மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்பர் 1 பொசிஷனை ரீச் பண்ண முடியல.
இப்ப அவன் தான் இங்க நம்பர் 1.
ஏய், இந்த நம்பர் 1 நம்பர் 2 எல்லாம் பாப்பா விளையாட்டு. I am the only one, super one.
Ather அப்படின்னாலே குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ ஏத்தரை நம்பி நம்ம வந்து வண்டி வாங்கலாம். இப்போ ஏத்தரில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது 80-70 அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன 80, அது என்ன 70 அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Welcome to RK the E MAN. So இப்போ நம்ம ஏத்தருடைய சைட்டில் இருக்கிறோம். ஸோ ஏத்தருடைய 80-70 அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ 80 அப்படின்னா 8 இயர்ஸ் ஆஃப் வாரண்டி. ஸோ சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து ஏத்தர் முன்னெடுத்திருக்கிறாங்க. அண்ட் 70 அப்படிங்கிறது 70% பேட்டரி ஹெல்த் அஷூரன்ஸு, அதாவது 8 வருஷம் வாரண்டியும் நாங்கள் கொடுக்குறோம். எங்களுடைய பேட்டரி வந்து 8 வருஷத்துக்கு மேலேயும் 70% ஆஃப் ஹெல்த்தோட கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அஷூரன்ஸும் தராங்க. ஒரு ரொம்பவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் ஏத்தர்லேருந்து பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்னெல்லாம் இருக்குது, யாருக்கு இந்த 80-70 பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 80-70ல் இவங்க சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, ரேஞ்சு வந்து எனக்கு வந்து லாங்காக இருக்கும், அதாவது கிட்டத்தட்ட 8 வருஷம் கழிச்சும் ரேஞ்ச் எனக்கு வந்து குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாப் ஸ்பீட்லேயும் எந்த டிப்பும் இருக்காது, அக்சலரேஷனும் குயிக்காக இருக்கும், டே ஒன்ல இருந்த மாதிரியே இருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. கிரேடபிலிட்டியும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன் பை ஒன்னாக இதை நம்ம வந்து கிராக் பண்ணலாம். ஸோ 80-70ல் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதாங்க. 100% coverage against the defects and failures அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மேனுஃபேக்சரர் வாரண்டி இல்லை, அதாவது மேனுஃபேக்சரர் டிஃபெக்டாக இருந்து, அதாவது அவங்களுடைய டெக்னிக்கல் டிஃபெக்டாக இருந்தால் 100% உங்களுக்கு ரிப்பேர் ஆர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஐடியல் ஸ்டேட் அஷூரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. And no upper limits on claims, எந்த ஒரு லிமிட்டும் வைக்கல, இவ்வளோதான் அப்படிங்கிற எந்த ஒரு லிமிட்டும் வைக்காமல் அவங்க வந்து அந்த அஷூரன்ஸையும் கொடுக்குறாங்க. இப்போ இந்த நார்மலாக நீங்கள் ஏத்தரை வாங்குறீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் அல்லது 60,000 கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு வாரண்டியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ பேக் வாங்கியிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ப்ரோ பேக் வாங்கலை அப்படின்னா இந்த 5 இயர்ஸ் ஆர் 60,000 கிலோமீட்டர்ஸ் வாரண்டி உங்களுக்கு கிடைக்காது, நார்மல் வாரண்டி தான் கிடைக்கும். இப்போ இந்த ப்ரோ பேக் வச்சிருக்கிற நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா காஸ்ட்டில் 4,999 ரூபா அடிஷ்னலாக நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு 8 இயர்ஸ் 70%, அதாவது 80-70 அப்படிங்கிறது கிடைக்கும். 8 வருஷம் வாரண்டியும் கிடைக்கும், அஷூர்டு பேட்டரி ஹெல்த் ஆஃப் 70%-உம் கிடைக்கும். எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு டவுட் வருது. இப்போ நான் வந்து அந்த ப்ரோ பேக் வச்சிருக்கிற ஆள் இல்லை, எனக்கு இந்த 8070 கிடைக்காது, நான் 4999 ரூபா பே பண்ண ரெடியாக இருந்தாலும் அவங்க கொடுக்க போகிறதில்ல. அப்போது என்னுடைய பேட்டரிக்கு 70% ஆஃப் அஷூரன்ஸை நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால், அங்கே ஏத்தர் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க வந்து கிட்டத்தட்ட 2018லேருந்து இப்போ நீங்கள் ஏத்தர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அவங்களுடைய பேட்டரி ஹெல்த்து செக் பண்ணி பார்த்ததுல மோஸ்ட் ஆஃப் the கஸ்டமர்ஸோட பேட்டரி health வந்து 90%க்கு மேலே இருக்குது. ஸோ அந்த தைரியத்தில் தான் நாங்கள் 70% of assured battery health for 8 years or 80,000 kilometers அப்படிங்கிற இந்த வாரண்டியை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ரோ அண்ட் ஆட் ஆன் பேக்கில் வேறு என்னெல்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so what is the 8 years of warranty இப்போ வந்து எஃப்ஏக்யூவில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ 8 இயர்ஸ் ஆஃப் வாரண்டி அப்படிங்கிறது ஒரு காம்ப்ரிஹென்சிவ் 8 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. பேட்டரி மேனுஃபேக்சரருக்கு 3 years of warranty, additional ஒரு 5 இயர்ஸ் தருவாங்க. 8 இயர்ஸ் அல்லது 80,000 kilometers, whichever comes fast. அப்புறம் இந்த 8 வருஷத்தில் பேட்டரி ஹெல்த்து 70%க்கு கீழே போச்சுன்னா we will replace the battery for free அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த கொஸ்டினும் நாங்கள் கேட்க மாட்டோம். இந்த warranty is an add on that can be purchased with pro pack. Pro பேக்கோட ஆட் ஆன் பண்ணி நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஃபீச்சர்ஸ் ஆஃப் 8070 அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, first, this is a first and only warranty in the industry to cover the battery failures and degradation அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் பேட்டரி ஃபெயிலியர் ஆனாலும் டிகிரேட் ஆனாலும் அதுக்கு வாரண்டி கொடுக்குற முதல் கம்பெனி நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. So the battery is guaranteed up to 70% of health 8 வருஷம் வரைக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதுவே ஒரு நல்ல விஷயம். இதில் வேறு என்னெல்லாம் கவர் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். Any and all battery defects, Cello, எலக்ட்ரிக்கலோ, எலக்ட்ரானிக்கலோ, பிஎம்எஸ்ஓ, இது எல்லாமே இந்த பிளானில் கவர் ஆகும். ஐடியல் ஸ்டேட் ஆஃப் அஷூரன்ஸில் என்ன கொடுக்குறாங்க? No claim rejection due to deep discharge of battery cells when the scooter is left uncharged. அதாவது வந்து ஓலாவில் மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்டாக பார்க்கப்பட்டது என்னென்னா, நான் வண்டி வாங்கி அப்படியே ஐடியலாக விட்டுட்டு எங்கேயாவது டூர் போயிடுறேன், இல்லை அஃபிஷியலாக ஒரு ட்ரிப்பு போயிடுறேன், வெக்கேஷன் மோடில் நான் போடாமல் போயிட்டேன், பேட்ரி 90% டவுன் ஆகிடுச்சு, ரீப்ளேஸ் தான் பண்ணணும், நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து ஓலாவில் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஆனாலும் நாங்கள் உங்களுக்கு அதை வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு அப்பர் லிமிட்டும் கிளைம் அமௌண்ட்டுக்கு நாங்கள் வைக்கலை அப்படின்னு இருக்காங்க. Hats off to Ather. So இதுதான் ஏத்தருடைய ட்ரஸ்ட் ஃபேக்டரை வந்து அதிகப்படுத்துது. இந்த கவரேஜ் பீரியடை வந்து என்ன சொல்கிறாங்க, 80 வாரண்டி கவரேஜ் வந்து last up to 8 years and 80,000 kilometers whichever is ஃபஸ்ட்னு சொல்லிட்டாங்க. What is covered under 8070 அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Both plans will be provide replacement அல்லது repair of the batteries. Either replace பண்ணி தருவாங்க அல்லது ரிப்பேர் பண்ணி தருவாங்க. எதனால்? Damage due to manufacturing defects, workmanship error அல்லது பேட்டரி ஹெல்த்து 70% கீழே போச்சுன்னா free of cost, labour charges இல்லாமல். இதில் எதெல்லாம் கவர் ஆகாது அதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. எதெல்லாம் கவர் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா, டேமேஜ் வந்து டியூ டு கஸ்டமரோட நெக்லிஜென்ஸ்னால டேமேஜ் வரக்கூடியது. ஏதாவது நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணுறீங்க, அல்ட்ரேஷன் பண்ணுறீங்க, அதனால பேட்ரி வந்து வாரண்டி வாய்ட் ஆகுது அப்படின்னா அதுவும் கவர் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வின் அல்லது பின் இதெல்லாம் அல்ட்ரேஷன், அதாவது வெஹிக்கல் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்லேயோ பேட்ரி ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்லேயோ மாறுதல் ஏற்பட்டதுனாலும் வாரண்டி கவர் ஆகாது. சுச்சுவேஷன் தெஃப்ட் ஆகிடுச்சு, இல்லை ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஃப்ளட் ஆயிடுச்சு, ஃபயர் ஆயிடுச்சு, இதுக்கும் இது வந்து கவர் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேட்டரியுடைய நேச்சுரல் வியர் அண்ட் டேர் அல்லது ஃபிசிக்கல் டேமேஜ் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லையும் இந்த வாரண்டி 8070 கவர் ஆகாது அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த வண்டியை நான் வாங்கிட்டேன், நான் இந்த வண்டியை இன்னொருத்தருக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு வச்சுப்போம். அப்போது எனக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இந்த 8070 வாரண்டியும் நீங்கள் விற்கக்கூடிய ஆளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். எப்படி இந்த வாரண்டி நீங்கள் கிளைம் பண்ணலாம், how can I register a claim under the 8070 அப்படிங்கிறதும் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. உங்கள் ஸ்கூட்டரை நியரஸ்ட் ஏத்தர் சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு போயிட்டு உங்களுடைய பேட்ரி கன்சர்ன்ஸை அவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த இஷ்யூ வந்து 8070 வாரண்டியில் கவர் ஆகும் அப்படின்னா சர்வீஸ் சென்டர் வந்து செக் பண்ணிவிட்டு வேலிடிட்டியும் செக் பண்ணிவிட்டு அவங்க வெரிஃபைட் அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் சார்ஜில் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த 8070 warranty based on vehicle இன்வாய்ஸா அல்லது பாலிசி சர்டிஃபிகேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் இப்போ 2018 இந்த வண்டியை ஒரு ப்ரோ பேக்கோட வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் 8070 வாரண்டியை நீங்கள் வந்து கிளைம் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி டேட்லேருந்து ஒரு 5-8 வருஷத்துக்கு வாரண்டி கொடுப்பாங்களா, 2018லேருந்து கொடுப்பாங்களான்னா வெஹிக்கிளோட ஒரிஜினல் இன்வாய்ஸ்லேருந்து தான் கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள் 2018 நீங்கள் வண்டி வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். அந்த டேட்லேருந்து அடுத்த 8 வருஷம் 2026 வரைக்கும் இந்த வாரண்டி கவர் ஆகும். இன்வாய்ஸ் டேட் அப்படிங்கிறது இப்போ தான் நீங்கள் வாங்கியிருப்பீங்க 4990 ரூபா கொடுத்து, இன்னிலேருந்து 8 வருஷம் கிடையாது, வண்டி வாங்கின தேதியிலேருந்து 8 வருஷம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஏத்தர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. என்னுடைய பேட்ரி ஹெல்த்தை நான் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, பேட்ரி ஹெல்த் அப்படிங்கிறது reliable only after the vehicle completed 10,000 கிலோமீட்டர்ஸை complete பண்ணால் தான் வந்து பேட்ரி ஹெல்த்தை செக் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் சப்போர்ட் டீமுக்கு கொண்டு போனீங்கனாலே உங்களுக்கு செக் பண்ணி தருவதாக சொல்லியிருக்கிறாங்க.
Will I get a certificate for the 8070 warranty at the time of delivery? The warranty certificate will be mailed to the scooters owners within 30 days of invoice. அப்போது இப்போ 4990 ரூபா கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், 30 நாளில் உங்களுக்கு இந்த இது கொடுத்துருவாங்க. ஸோ ஏத்தருடைய இந்த 8070 அப்படிங்கிற இந்த கான்செப்ட் எப்படி இருக்குது? இது கண்டிப்பாக ஓலாவுக்கு போட்டியாக ஒரு சூப்பரான ஒரு கான்செப்டை கொடுத்துருக்காங்க. ஓலா சிந்திக்காத சில விஷயங்களையுமே ஏத்தரில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு வாரண்டி ஸ்கீமை ஏத்தர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவி ரிலேட்டடான சுவாரஸ்யமான கண்டென்ட்ஸுக்கு ஆர்கே தி ஈமன் சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. கீப் வாட்சிங் RK the E-Man and subscribe RK the E-Man. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.